இன்று முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுரவிடம் மனித உரிமைகள் குறித்து கேள்வி எழுப்பவுள்ள ஜெர்மனி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜெர்மனி விஜயத்தின் போது இலங்கையின் மனித உரிமைகள் மீறல் பொறுப்புக்கூறல் தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெர்மனி அரசாங்கம் இலங்கையின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் கரிசனை கொண்டுள்ள நிலையில் இந்த கேள்விகளுக்கு பதில்களை எதிர்பார்க்கும் என்று இராஜதந்திர தகவல்கள் கூறுகின்றன. இலங்கை மக்களுக்கு அனுர கொடுக்கப் போகும் பத்தாயிரம் ரூபா. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபா வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இந்த விடயம் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. உலக வங்கியுடன் இணைந்து பத்தாயிரம் ரூபா பணத்தை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டது. எனினும் இந்த செய்திகளில் எந்தவித உண்மையும் கிடையாது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னூற்றி இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நிதி அமைச்சினால் நியமிக்கப்பட்ட குழு இந்த விசாரணைகளை ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு பின்னரும் இன்னும் அது நிறைவு பெறவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. புதிய எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப நேற்று மேற்கொள்ளப்பட திட்டமிட்டிருந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இம்முறை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மே மாத எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நாட்டில் தற்போது ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாவாக பதிவாகியுள்ளது. தேசபந்துவிடம் குறுக்கு விசாரணை. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் சம்பந்தமாக விசாரணை நடத்த நியமிக்கப்பட்டுள்ள விசாரணை குழுவினால் இந்த குறுக்கு விசாரணை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் தேசபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. உகந்தை மலையில் புத்தர் சிலை இல்லை, அடித்து கூறும் கோடீஸ்வரன் எம்பி. வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை முருகன் ஆலயத்திற்கு சொந்தமான ஏழு ஏக்கர் பரப்பில் எந்தவொரு புத்தர் சிலையும் வைக்கப்படவில்லை. யாரும் அலட்டிக் கொள்ள தேவையில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை கூறினார்.
இரண்டு புதிய அமைச்சர்கள் நியமனம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேலும் இரண்டு அமைச்சர்களை நியமிக்க உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் அமைச்சரவையில் தற்பொழுது இருபத்தி மூன்று பேர் அங்கம் வகிக்கின்றனர். இந்த எண்ணிக்கையை இருபத்தைந்தாக அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் வாரங்களில் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலத்தின் கீழே பிணங்கள். முன்னாள் பிரதி அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் அலுவலகம் விசேட அதிரடி படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தமை தான் கடந்த சில நாட்களாக பாரிய பேசுபொருளாக காணப்படுகிறது. கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடி படையினரால் கடந்த முப்பதாம் திகதி இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அலுவலகத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டதான ஒரு செய்தி மட்டக்களப்பு மக்கள் மத்தியில் பரவியிருந்தமை விசேட அம்சமாகும்.